Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். ஸோ நேற்றிலிருந்து தேவையில்லாமல் முத்து மேலே நிறைய ஹேட்ரட் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அதாவது முத்து வந்து தீபக் அட்டாக் பண்ணிட்டாரு, முத்து வந்து மஞ்சரியை கார்னர் பண்ணுறாரு, இதுதான் சான்ஸ்னு அட்டாக் பண்ணுறாரு, ஜாக்லின் ஒரு மதர் தெரேசா மாதிரி அந்த வீட்டில் இருக்காங்க அப்படின்னு பல விஷயங்கள் நம்மளால் கேட்க முடிஞ்சது. பட் அதுக்கு ஒரு சின்ன எக்ஸ்பிளேஷன் தான் இந்த வீடியோவில். ஓகே, நேற்று மஞ்சரி, அருண், ராணவ் இந்த பிரச்சனை அப்படின்றது ரொம்ப பயங்கரமாக போயிட்டு இருந்தது. அண்ட் நிறைய பேர் கேட்குறாங்க, மஞ்சரி கரெக்டாக தானே பிஹேவ் பண்ணாங்க, அவங்கள வந்து அருண் அண்ட் ராணவ் தானே ப்ரொவோக் பண்ணாங்க, ஸோ அவங்க அப்படி தானே பிஹேவ் பண்ணுவாங்க அப்படின்னு. பட் மஞ்சரி ஏதோ நம்ம ஒரு ஸ்கூலில் இருக்கோம், இன்னும் அந்த ஸ்கூல் அட்மாஸ்பியர்ல அவங்க வரல போல இருக்கு, ஒரு ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் மாதிரி தான் அங்கே நடந்துகிட்டு இருக்காங்க. அண்ட் ராணவுக்கு ஈஸியாக பனிஷ்மெண்ட் கொடுக்குறாங்க. அது ஸ்கூல் டாஸ்கில் நீல் டவுன் பண்ண சொன்னதாகட்டும், இல்லை இப்போ வந்துட்டு ஃப்ராக் மாதிரி ஜம்ப் பண்ணுங்கன்னு சொன்னதாகட்டும், பசங்களுக்கு அவங்க கொடுக்குற பனிஷ்மெண்ட் கம்பேரிட்டிவ்லி கேர்ள்ஸ்க்கு கம்மியாக இருக்குது. லைக் இப்போ ஜாக்லினுக்கு நான் பனிஷ்மெண்ட் கொடுத்தேன், இங்கேயும் அங்கேயும் நடக்க சொன்னேன் அப்படின்னாங்க. ஸோ கேர்ள்ஸ்க்கு அவங்க அந்த பனிஷ்மெண்ட் கொடுக்கறது இல்லை. அண்ட் ஜாக்லின் வந்துட்டு பெட்ரூமில் தூங்கிட்டு இருந்தாங்க, இவங்களும் பக்கத்தில் தான் இருந்தாங்க. பட் ஜாக்லின் போய் சொன்னாங்க, நான் தூங்கலை, நான் சும்மா தான் படுத்திருந்தேன், கண்ணு மூடி படுத்திருந்தேன் அப்படின்னு சொன்னாங்க. அவங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுக்கவே இல்லை. ஸோ பசங்க அப்படின்னு வரும்போது மஞ்சரி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பனிஷ்மெண்ட் கொடுக்க தான் செய்கிறாங்க. அண்ட் மோர் ஓவர் ராணோ குதிச்சது தப்பு தான், அவர் ஒரு எக்ஸைட்மெண்ட்ல குதிச்சிட்டார். அதுக்கு காரணமும் என்ன அப்படின்னா, இவங்க எப்போதுமே நைட் ஆச்சுன்னா இந்த தம்ஷர்ஸ் விளையாடுறோம், கலாய்க்கிறோம்னு சொல்லி ஒரு வீட்டார் இன்னொரு வீட்டுக்கு வருவாங்க, சின்னதாக அதை ஃபன் டாஸ்க் கொடுத்து வருவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த இடம் அன்னைக்கு ஈவினிங் பார்த்தோம் அப்படின்னா சிக்ஸ் ஓ கிளாக் இந்த பஞ்சாயத்து நடக்குது. ஏன்னா இந்த six o'clock evening song போடுவாங்க. போட்டதுக்கு அப்புறம் எல்லாரும் டான்ஸ் பண்ணி ஃபன் மோட்ல இருக்காங்க. ஆல்ரெடி ஃபன்னாக எல்லாரும் கான்வர்சேஷனில் இருக்காங்க. அதனால அவன் தப்பு பண்ணிட்டான். பட் அது தப்பு தான். உங்களை யார் என்ன சொன்னாலும், அருண் உங்களை ஏற்றி விட்டுருந்தாலும் நீங்கள் அங்கே வந்தது தப்பு தான். பட் அதுக்கு அவர் ராணுவ சாரி கேட்டுட்டாரு, சாரின்ட்டாரு. ப்ளஸ் என்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறீங்கன்னு டாஸ்க் என்னமோ பண்ண சொன்னாங்க, பவித்ராக்கான டாஸ்க் பண்ண சொன்னாங்க, அதுவும் பண்ணிட்டாரு. பட் இருந்தாலும் நீ சாரி சொன்ன விதம் எனக்கு பிடிக்கல, நீ சாரி சொன்னது எனக்கு பிடிக்கல. அம்மா நீங்கள் எங்கே இருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து நீங்கள் ஸ்கூல் டீச்சரும் அவன் ஸ்டூடெண்ட்டும் கிடையாது, ரெண்டு பேருமே ஈக்குவலான கண்டஸ்டன்ட் தான். உங்க நீங்கள் ஒரு கேப்டன் அப்படின்றதுனால தான் அவர் உங்களை மதிச்சு சாரி கேட்குறாரு. பட் இருந்தாலும் இவங்க அதை எக்ஸ்ட்ரீமாக போயிட்டு தான் இருக்காங்க. அடுத்தா அருண் மாக் பண்ணாரு அப்படின்ற ஒரு பஞ்சாயத்து வந்து, அருண் மாக் பண்ணார் அப்படின்னா அருணும் அவரோட ஃப்ரெண்ட் கூட பேசிட்டு இருக்காரு. அவர் டேரக்டா மஞ்சரி அட்டாக் பண்ணல, ஃப்ரெண்ட் கூட பேசிட்டு இருக்காரு. சரி ஓகே, உங்க பாயிண்ட்லேயே வர அது ஒரு சீரியஸ் கான்வர்சேஷன், அந்த டைம்ல இப்படி பேசலாமானா அது ஓகே, தப்பு தான். ஆனால் நம்ம எல்லாரையும் போய் பேசிட்டு இருக்க முடியாது. நான் பேசுறது கரெக்ட் தான், நான் சொல்றது நீ கேட்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரையும் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறீங்க, சைட்ல ஒரு நாலு பேர் சிரிக்க தான் செய்வாங்க, அதெல்லாம் நீங்க பார்க்க முடியாது. அப்படியே அது தப்பா இருந்தாலும் நீங்க ஒரு கேப்டனா அதை சால்வ் பண்ணணுமே தவிர இன்னும் நீங்க அதை எக்ஸ்டெண்ட் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணி அடுத்த லெவலுக்கு கொண்டு போயிட்டு இருக்க கூடாது. உங்க முகத்தை போய் கண்ணாடியில பாருங்க, நீங்க தான் அது அப்படின்னு நீங்க சொல்லும்போது அவன் மார்க் பண்ணா நீ இப்படிதான் என்ன மார்க் பண்ண, அதனால நானும் உன்னை பண்ணேன் அப்படின்றது ஒரு கேப்டனுக்கு அழகே கிடையாது. கேப்டன்னா ஒரு பிரச்சனையை முடிக்கணும், அதை விட்டு நீங்க அதை எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அதனால தான் முத்து எல்லாத்தையும் பார்த்து வச்சு தான் கரெக்டாக அந்த பேட்ஜை எடுத்தார். ஒரு கேப்டனாக இருந்துக்கிட்டு நீ மார்க் பண்ணுறதுனால நானும் இப்படி மார்க் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி இந்த பிரச்சனை நீங்கள் பெருசு பண்ணீங்க, அதனால தான் நான் இந்த பேட்ஜை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி முத்து எடுத்தது கரெக்ட் தான்.
ஆனால் ஆனால் அதுக்கு அடுத்த சாச்சனாவும் அதே காரணம் சொல்லி பேட்ச் எடுக்க போறேன் அப்படின்னாங்க. ஸோ வீட்டில் யாரும் ஒத்துக்கல. ஸோ ஜெஃப்ரி வந்து சொல்லிட்டார், இது வந்து இப்போதான் இந்த பேட்ச் கொடுத்துருக்காங்க, ஸோ கொடுக்குறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பிரச்சனை யாரும் பேசல, கொடுத்துருக்காங்க புடுங்கணுன்றதுக்காக யாரும் இந்த டெசிஷன் எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி அவர் பேசினார். ஆனால் அருணுக்கும் இதே தானே பண்ணாங்க இருந்தாங்க. அருணுக்கு ஒரு கேப் கொடுத்துருந்தாங்க, அதில் அந்த அஞ்சு ஸ்ட்ரிங் இருந்தது. ஸோ எதுக்கு அதை கொடுக்குறாங்க? நீங்கள் யாருமே வந்து கேப்டனோட தவறுகளை சுட்டி காட்டக்கூடாது, அதை எடுக்கக்கூடாது அப்படின்னா எதுக்கு அதை கொடுக்கணும்? பிக் பாஸ் அதை கொடுக்காமலே விட்டுருக்கலாமே. ஒரு ரெண்டு மூணு வாரங்கள் கேப்டன் செய்த தவறுகள் நிறைய வச்சு நீங்கள் அதை விஜய் சேதுபதி வரும்போது மட்டும் பேசுறதுக்கு இப்போவே நீங்கள் இதை பண்ணலாமே. இந்த பேட்சுக்கோ இல்லை இந்த அருணுக்கு கொடுத்த ஸ்ட்ரிங்குக்கோ ரீசன் என்ன அப்படின்னா கேப்டன் செய்கிற தவறுகளை நீங்கள் சுட்டி காட்டணும், நீங்கள் எடுக்கணுன்றதுக்காக தானே. அந்த மனுஷன் அதை தானே பண்ணியிருக்காரு. இல்லை முத்துக்கு அப்படியே வன்மம், மஞ்சள் மேலே என்னங்க வன்மம் இருக்குது? அவர் கரெக்டாக வேல்டான ஒரு பாயிண்ட் சொன்னார், நீங்கள் கேப்டனோட பதவியிலிருந்து நீங்கள் பண்ணது தப்பு அப்படின்னாங்க. அண்ட் மஞ்சரியும் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க, எஸ் கரெக்ட் தான் அப்படின்னு. ஆனால் அருணுக்கிட்டையும் போய் சொன்னார், ரெண்டு பேர் சீரியஸாக பேசிட்டு இருக்கும்போது நீ நடுவில் சிரிச்சுக்கிட்டு இருந்த அப்படின்னா அது அவங்களுக்கு ட்ரிகர் ஆக தான் செய்யும், அது உனக்கு தெரியவே இல்லை, நீ மார்க் பண்ணுறதே உனக்கு தெரியல, அதை நீ பார்த்துக்கோ அப்படின்னாரு. அண்ட் அதில் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருந்தார். இப்போ தீபக் அண்ணா வந்துட்டு விஜய் சேதுபதி சார் பேசிட்டு இருக்கும்போது இப்படி அவர் கை தட்டிட்டு ஒரு மாதிரி எந்திரிச்சார், அது தப்பு அப்படின்னு சொன்னார்னு. ஸோ அதையும் யாரும் சிலரெல்லாம் ஒழுங்காக பார்க்காம அப்படி சொல்றவராக இருந்தால் அன்னைக்கே தீபக் கிட்ட சொல்லியிருக்க வேண்டியதானே, இப்போ அருண் கான்வர்சேஷன்ல எதுக்கு இதை கொண்டு வரான் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அது தீபக் கிட்ட அவர் அன்னைக்கே சொல்லிட்டார். அந்த கான்வர்சேஷனை ஒழுங்கா பார்த்துட்டு ஒரு சிலர் பேசுங்க, ஏன்னா அவர் அன்னைக்கே சொல்லியிருக்காரு தீபக் கிட்ட. ஆனா நீங்க அப்படி பண்ணது சேது சார் பேசிட்டு இருக்கும்போது நீங்க இப்படி எந்திரிச்ச விதம் எனக்கு சரியா படலைன்னா அவருக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்காத மாதிரி இருக்கு அப்படின்னு இருக்காரு. அண்ட் தீபக் அதை மற்ற பசங்க கிட்ட கேட்டு பார்த்துருக்காங்க, ஏன்னா நான் அப்படி இருந்தேனா, சேது சார் பேசும்போது நான் ரெஸ்பெக்ட் பண்ணாத மாதிரி இருந்தேனா அப்படின்போது மற்றவங்க இல்லை எங்களுக்கெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் தெரியல, அப்படி ஒன்றும் இல்லையேன்னு சொன்னதுனால சரிடா தம்பி நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தீபக் முடிச்சிட்டார். ஸோ முத்து இதை வந்து அருண் கிட்ட சொல்லலை, தீபக்கை வச்சுக்கிட்டே ஆல்ரெடி தீபக் கிட்ட பேசின பிரச்சனை தான் இப்போ சொல்றாரு. முத்து இதை இப்போ சொல்றதுக்கான காரணம், அன்னைக்கு தீபக் பண்ண விஷயம் எனக்கு தப்பா தெரிஞ்சது மச்சான், நான் அன்னைக்கு அவர்கிட்டே சொல்லி அதை கரெக்ட் பண்ணிக்க சொன்னேன். அதே மாதிரி இன்னைக்கு நீ மார்க் பண்றது எனக்கு தப்பா தெரியுது, ரெண்டு பேர் பேசிட்டு இருக்கும்போது சிரிச்சோம்னா அது தப்பா தெரியுது, அதனால தான் மச்சான் நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி முடிச்சுட்டேன். ஸோ தேவையில்லாம எங்க சுத்தினாலும் முத்து கிட்ட வர்றது என்னடா ரீசன் எனக்கு புரியல. அண்ட் அதே மாதிரி ஜாக்லின் ஒன்று ட்ரை பண்ணாங்க, முத்து உங்ககிட்ட நான் ரெக்வஸ்ட்டாக கேட்குற முத்து, உங்ககிட்ட கெஞ்சி கேட்குற முத்து, காலில் விழுந்து கேட்குற முத்துன்ற ரேஞ்சுக்கு நீ அந்த பேட்சை கொடுத்துடலாமே, ஏன்னா அவங்க இப்போ தான் வந்திருக்காங்க, அவங்க சைடும் மிஸ்டேக்ஸ் இருக்குது, அவங்களும் வந்துட்டு புரிஞ்சுக்காம பேசுகிறாங்க, பட் அதெல்லாம் அவங்க கரெக்ட் பண்ணிக்குவாங்க, அவங்க பார்ஷாலிட்டி பார்க்குற மாதிரி எங்களுக்கு தெரியல, ஆனால் அவங்களும் அதெல்லாம் ஒரு சில விஷயங்கள் கரெக்ட் பண்ணிக்குவாங்க. அந்த பேட்சை நீ கொடுத்துரு, எதுக்குமா கொடுக்கணும்? நேற்று உட்காந்து அத்தனை பேரும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிட்டு இருந்த மஞ்சரியை உட்காந்து எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு இருந்தாங்க, மஞ்சரி எனக்கு என்னமோ கரெக்டாக தெரியல, அவள் எப்போ பாரு வாண்டடாக உனக்கு கிரியேட் பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு பவித்ரா தர்ஷிகான்னு எல்லார்கிட்டையும் உட்காந்து ஜாக்லின் பேசுகிறாங்க. ஆனால் இங்கே வந்து அப்படியே மதர் தெரேசா மாதிரி எல்லார் முன்னாடியும் உன்னை நான் கெஞ்சி கேட்குற முத்து, உனக்கு உன்னோட உரிமை தான் எடுக்கிறது, பட் இருந்தாலும் கொடுத்துரு முத்து, எதுக்கு இப்போ இந்த தேவையில்லாத சீன் கிரியேட் பண்ணிட்டு இருக்கேன்னு தான் புரியல. பேட்ஜை எடுக்கலான்றதுக்காக தான் அதை கொடுத்துருக்காங்க, அதுவும் அவன் ஒரு வேலிடான ரீசன் சொல்லி தான் முத்து எடுத்திருக்காரு. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை இதில்? ஸோ தேவையில்லாத வேலைகள். அன்னைக்கு அந்த பிரச்சனை முடிஞ்சிச்சு. ஆக்சுவலி பார்த்தோம் அப்படின்னா ராணுவ பிரச்சனை அருண் பிரச்சனை முடிஞ்சிருச்சு. பேசி சார்ட் அவுட் பண்ணதுக்கு அப்புறம் அதே இடத்துல அந்த ஹீட் ஆஃப் the ஆர்குமெண்ட்ல இவங்க மறுபடியும் என்ன பண்றாங்கன்னா, ராணுவ கூப்பிட்டு, ராணுவ நீ பண்றது உனக்கு புரியுதா, நீ எல்லாத்தையும் புரிஞ்சுதான் நடந்துக்கிறியா, உனக்கு எதுவுமே நாங்கள் பேசுறது புரியுது, அவன் என்னங்க ஐந்தறிவு ஜீவனா, அவன்கிட்ட அந்த இடத்துல வச்சே கேட்டுட்டு இருக்காங்க, உனக்கு நாங்கள் பேசுறது புரியுதா, நீ என்ன நடந்துக்கிறேன்னு தெரியுதா அப்படின்னு அவங்க ஆரம்பிக்கும் போது மறுபடியும் ராணுவ பேச ஆரம்பிச்சார். இல்லை மஞ்சரி தான் என்ன டார்கெட் பண்ணாங்க. ஸோ முடிஞ்ச பிரச்சனையை தோண்டி எடுத்து மறுபடியும் அவங்க பேசுறது தான் ஜாக்லினோட வேலையா இருக்கு. ஸோ ஜாக்லின் இப்படி தேவையில்லாத சீன் கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் முத்து அடி செம்ம அடி கொடுத்தான். நான் எடுத்தது வேலிடான ரீசனாக தான் இருக்கு, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு. ஸோ நேற்று நடந்த பஞ்சாயத்தில் இன்னும் நிறைய பேருக்கு ஒரு கிளாரிட்டி இல்லாமல் இவங்க தப்பு அவங்க தப்பு அப்படின்றீங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் மஞ்சரி ஒரு கேப்டனாக பிஹேவ் பண்ண விதம் தப்பு, ரொம்ப ரூடாக இருக்குது. என் பாயிண்ட் கரெக்ட் அப்படின்றதுக்கு ரொம்ப நேரம் வேலிடேஷன் கொடுத்துட்டே இருக்காங்களே தவிர அந்த பிரச்சனையை முடிக்க ட்ரை பண்ணல. ஸோ மஞ்சரி தான் என்னோட பாயிண்ட்ல தப்பு. அண்ட் முத்துக்குமரன் பேட்ஜ் எடுத்தது எந்த விதத்துலையுமே தப்பு கிடையாது. அந்த பேட்ஜ் ஆகட்டும் இல்லை அருணுக்கு கொடுத்த அந்த ஸ்ட்ரிங் ஆகட்டும் எல்லாமே எடுக்க கொடுக்கப்பட்டது அப்படின்னா கேப்டன் ஒரு தப்பு பண்ணானா அந்த எடுக்கிற உரிமை அவங்க கிட்ட இருக்கு. ஸோ அதை மனசுல வச்சுக்கிட்டு கேப்டன் ரொம்ப ப்ராப்பராக இருக்கணுன்றதுக்காக தான் நீங்கள் ரெண்டு வீட்டுக்கும் பொதுவானவராக பேசும்போது நீங்கள் ப்ராப்பராக இருக்கணும். எந்த இடத்துல கேப்டன்றது சாதாரண பதவி கிடையாது அப்படின்ற பொறுப்புணர்வோடு நீங்கள் நடந்துக்கணுன்றதுக்காக தான் இதை கொடுக்குறாங்க. ஸோ டெஃபினட்டாக அதை எடுத்ததுல தப்பு கிடையாது. அண்ட் ராஜாங்கம் டாஸ்க் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் எல்லாரும் அந்த காஸ்டியூம்ஸ்லாம் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்ன பண்ணுவானுங்க அப்படின்னு தெரியல, ரொம்ப ஒரு எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது எனக்கு. இப்போவும் ராஜாங்கம் டாஸ்க் அப்படின்னா நான் துப்பி கொடுத்தா நீ சாப்பிடுவியா, அந்த பஞ்சாயத்து இப்பவும் ஞாபகம் வருது. ஸோ அசீம் ப்ரோலாம் அந்த டைம் வேற லெவல் இருந்தது. ஸோ இவனுங்க என்ன பண்ண போறானுங்கன்னு தெரியல. இவனுங்க ஒரு வன்ம குடோன், எதுக்கு எடுத்தாலும் டாஸ்கே டைவர்ட் பண்ணிடுவானுங்க. இப்போ ஸ்கூல் டாஸ்க்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த கான்செப்டை தொடவே இல்லை. அவங்க கொடுத்த கான்செப்டே உங்க ஸ்கூல் இப்போ கொஞ்சம் மொக்கையா போயிட்டு இருக்குடா, அதை எப்படியாவது மேலே கொண்டு வாங்கடா அப்படின்னு சொன்னா இவனுங்க அதை குட்டிச்சவராக்கிட்டானுங்க அந்த ஸ்கூலை. இந்த கான்செப்டை எப்படி பண்ண போறானுங்க அப்படின்னு தெரியல. அண்ட் முத்துக்கிட்ட பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கு எனக்கு. ஏன்னா அவருக்கு கொடுத்த ரோலும் இந்த தடவை கம்மியான ரோல் கொடுத்துருக்காங்க. இப்போ போன தடவை ஸ்கூல் டாஸ்க்லேயாவது அவர் வந்து டீச்சர்ஸ் பெட்டாக இருப்பார், ஸோ எல்லாத்தையும் போட்டு கொடுக்குற பையன்னாங்க. பட் அதையும் முத்து பண்ணலை. முத்து மேலே ரொம்ப பெரிய எனக்கு வருத்தம். ஸ்கூல் டாஸ்கில் அவர் ஃப்ரெண்ட்ஸ் கூட கலாய்ச்சிட்டு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாரே தவிர அவருக்கு கொடுக்கப்பட்ட ரோல் அவர் பெர்ஃபார்ம் பண்ணவே இல்லை. ஏன்னா அவர் டீச்சர்ஸோட செல்ல பிள்ளை, ஒவ்வொரு டீச்சர்ஸ்கிட்டையும் ஒன்று ஒன்று போட்டு கொடுக்கணும், அந்த வேலையை அவர் செய்யவே இல்லை. பட் இந்த டாஸ்கில் மனுஷன் இப்போ வந்துட்டு பிரஜை அப்படின்ற மாதிரி அந்த ஊர் மக்கள் மாதிரி தான் இருக்க போறாரு. ஸோ இதை வச்சு கூட கான்செப்ட் ட்ரை பண்ணலாம். இப்போ நம்ம ட்ரை பண்ணணும் ஒரு கான்செப்ட் அப்படின்னா நம்ம என்ன வேணாலும் ட்ரை பண்ணலாம். மக்கள் அவங்களுக்கு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனையை போய் அவங்க டேரெக்டாக மன்னர்கிட்ட பேச முடியாது, ஸோ படை தளபதி கிட்ட பேசலாம். அந்த மாதிரி நிறைய கான்செப்ட் ட்ரை பண்ணலாம். மனுஷன் ஊருக்கே கிளாஸ் எடுத்துட்டு இருக்கார். அவர் கூட இருக்க கண்டஸ்டன்ஸ் எல்லாருக்கும் என்னென்ன கதைகள் அப்படின்னு சொல்லி இப்போ தீபக்குன்னு ஒரு கதை, ரஞ்சித்துக்குன்னு ஒரு கதை, அப்படி ஒவ்வொருத்தருக்கும் கதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கார். பட் முத்து, எங்களை பார்த்தா உங்களுக்கு பரிதாபமா இல்லையா? உங்களோட ஃபேன்ஸ்க்காக ஏதாவது நல்ல கதையாக பண்ணுங்க. பயங்கர எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது. பாப்போம் என்ன நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.